ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நம்மளோட Hitech IAS Academy சேனல்ல நம்ம இந்த குரூப் 4க்காக indian economy இப்போ புதுசாக வந்திருக்க யூனிட் 5 அதோடைய ரிவிஷன் சீரீஸ் மாதிரி நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ரொம்ப ஒரு குட்டி குட்டி வீடியோஸ் தான் எல்லாமே. ஒரு 20 to 35 மினிட்ஸ்க்குள்ள தான் உங்களுக்கு வந்து எல்லா வீடியோஸுமே இருக்கும். ஸோ அதுக்காக தான் நம்ம இந்த சீரீஸே ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ வீட்லேருந்து ஒர்க் பண்ணுறவங்க, ட்ராவல் பண்ணிட்டே நீங்கள் வந்து இருப்பீங்க, இல்லை ஹவுஸ் ஒய்ஃப்ஸ் இந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாருக்குமே வந்துட்டு ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவா இருக்கும். கண்டிப்பா இதை வந்துட்டு நீங்க சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நம்புறேன். நம்ம அதுல இன்னைக்கு வந்து இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ஒரு 6 கிளாஸ் நம்ம போயிருக்கு. ஸோ இது எதுவுமே வந்து கண்ணா பின்னான்னு நம்ம எடுக்கிறது இல்லை. எல்லாமே வந்து கொஷின்ஸ் இதுக்கு முன்னாடி கேட்டிருக்காங்க இல்லையா, previous year question paper analyse பண்ணி ஸோ அதுல இருக்கக்கூடியதுல உங்களுக்கு ஒரு ஷார்ட்டா சொல்லியிருப்போம். டீட்டெயில்டா இருக்காது, அதையும் நான் சொல்லிடுறேன். ஏன்னா இதோட அந்த ஆப்ஜெக்டிவே வேற, அதுக்காக தான் நம்ம பண்ணது. ஸோ இன்னைக்கு வந்து நம்ம அதே மாதிரி ஒரு டாபிக் பார்க்கலாம், சரியா? இதுக்கு முன்னாடி வீடியோஸ் பார்க்காதவங்க இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் பாக்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுக்கு இதுக்குன்னு தனி பிளேலிஸ்டே போட்டிருக்காங்க. இதே மாதிரியே நம்ம சேனல்ல எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே, எஸ்பெஷலி தமிழுக்கு, ஆப்டிடியூடுக்கு, இதுக்கெல்லாமே போட்டிருக்காங்க. ஸோ நீங்க கண்டிப்பா வந்து இது எல்லாமே ஃப்ரீயா ஆக்சஸும் பண்ணிக்கலாம். ஸோ இதை பார்த்துட்டு உங்களுக்கு நம்மளுடைய ஆன்லைன் கோர்ஸ்ல ஜாயின் பண்ணணும் அப்படின்னாலும் நீங்க அதுவும் பண்ணிக்கலாம். அதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் லாஸ்ட்ல சொல்றேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, ஓகேங்களா? ஸோ இன்னையோட கிளாஸ்க்குள்ள நம்ம போகலாம். ஸோ இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா கிளாஸ் 7. ஸோ என்ன எடுக்க போறேன்னாக்கா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் டாபிக், சரிங்களா? ஸோ எவ்வளோ இம்பார்ட்டன்ட் அப்படின்னா எத்தனை எத்தனை நம்ம ஸ்டார் போட்டாலும் பத்தாதுங்கிற மாதிரி உங்களுடைய 2011 சென்சஸ், ஓகேங்களா? ஸோ ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒன்று. அவ்வளோ தடவை வந்து இது கேட்டிருக்காங்க, சரிங்களா? இது எக்கனாமில மட்டும் இல்லை, பாலிட்டியில, ஜியாகிரபில, எல்லா சப்ஜெக்ட்லயும் வரும், கரண்ட் அஃபேர்ஸ்ல. ஸோ அதனால வந்துட்டு இது ரொம்ப முக்கியம். அண்ட் ஒன் மோர் திங், அடுத்த எக்ஸாம்க்கு நம்ம படிப்போம் இல்லையா, நெக்ஸ்ட் இயர் படிக்கிறப்போ ப்ராபப்ளி உங்களுக்கு வந்து புது டேட்டா வந்துடும். உங்களுக்கு தெரியும் 2021ல வர வேண்டிய சென்சஸ் என்னாச்சு, உங்களுக்கு வந்து டிலே ஆயிருக்கு, கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷத்துக்கிட்ட ஆயிடுச்சு, இன்னமுமே எடுத்து முடிக்கல. இப்ப லேட்டஸ்டா நீங்க நியூஸ்லாம் படிச்சீங்கன்னா தெரியும், அதுக்கான வேலைகள் ரொம்ப வேகமா போயிட்டு இருக்கு. நெக்ஸ்ட் இயர் எண்டுக்குள்ள வந்து ரிலீஸ் பண்ணிடுவோம்னு சொல்றாங்க. அப்போ நீங்க அடுத்த எக்ஸாம்ஸ் படிக்கிறப்ப கண்டிப்பா அந்த டேட்டாவை தான் படிக்கிற மாதிரி இருக்கும். பேரு சென்சஸ் 2021 தான் இருக்கும், ஆனா வரப்போறது அடுத்த வருஷம் வரும், சரியா? அப்ப இது வரைக்கும் இருக்கிறது இது வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு நல்ல கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி. நம்ம ஆல்ரெடி இதை படிச்சிருந்திருப்போம், கேள்விப்பட்டிருப்போம், நிறைய இடத்துல பார்த்திருப்போம், சரியா? சோ அதனால வந்துட்டு இது முடியறதுக்குள்ளேயே நம்ம வந்து வேலை வாங்கிடணும் அப்படிங்கிற ஒரு டார்கெட் கூட வச்சுக்கோங்க, ரொம்ப நல்ல விஷயம் கூட, சரியா? சோ அப்ப அதுல என்னென்னலாம் நீங்க படிக்கலாம் முக்கியமானது அப்படிங்கிறத நான் இங்க கொடுத்துருக்கேன். சோ இதுல பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பெருசா சொல்லி கொடுக்கறதுன்றது ரொம்ப கம்மியா தான் இருக்கும். நீங்க மனப்பாடம் பண்றதா ரொம்ப ஜாஸ்தி. இதுல டேட்டாவா தான் நிறைய இருக்கும், சரிங்களா? ஃபுல்லா வந்து தரவுகளா தான் இருக்கும். உங்களுக்கு நம்பர்ஸ், இயர்ஸ் அந்த மாதிரி தான் இருக்கும், ஊரோட பேரு இது எல்லாமே.
ஸோ முடிஞ்ச அளவுக்கு நான் எனக்கு தெரிஞ்ச ஷார்ட்கட்டோட சொல்றேன். ஸோ இதை நீங்க கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி படிச்சீங்கன்னா கண்டிப்பா வந்து உங்களுக்கு இது ஒர்த்தபிளான ஒரு கண்டென்ட்டா இருக்கும். சரியா? ஸோ இன்னைக்கு வீடியோல நம்ம பார்க்கலாம். சரிங்களா? ஸோ மக்கள் தொகை கணக்கெடுப்புன்னு சொல்லுவாங்க, சென்சஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதோடைய பேக்ரவுண்ட் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு முதல் முதல்ல இது போன தடவை குரூப் 1ல இந்த கேள்வி கேட்டிருந்தாங்க. முத முதல்ல வந்து பாத்தீங்கன்னா லார்ட் மயோ, சரிங்களா? நம்மளுடைய அந்த கவர்னர்ஸ் எல்லாம் இருந்தாங்கல்ல, அதுல ஒருத்தர் வந்து மயோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த மயோ வந்து என்ன பண்றாருன்னா ஒரு சாம்பிள் மாதிரி அங்கங்க கொஞ்சம் கொஞ்சம் வச்சு வந்து இந்த சென்சஸ் வந்து எடுக்கிறாரு 1872ல. ஸோ அதை வச்சு பார்த்து இது வந்து ஒர்க் அவுட் ஆகுமா இல்லையா அப்படிங்கிறத பாக்குறாங்க. ஸோ இது யூஸ்ஃபுல்லா இருக்கு அப்படின்னோடனே ஸோ கொஞ்சம் வருஷம் கழிச்சு 1881ல என்ன பண்றாங்க, கம்ப்ளீட்டா எல்லாருக்குமே வந்து எடுக்கிறாங்க. அப்போ உங்களுக்கு ஒருவேளை வந்து முதல் முழுமையான சென்சஸ் எப்ப எடுக்கப்பட்டது அப்படிதான் கேள்வி கேட்பாங்க. இது வந்து மேக்சிமம் வராது. ஆனா போன குரூப் 1ல இந்த மாதிரிதான் வந்து ஆப்ஷன்ஸை மாத்தி கொடுத்திருந்தா அப்புறம் அந்த கொஸ்டினை வந்து மைனஸ் பண்ணிட்டாங்க மார்க்கை. சரிங்களா? ஸோ அந்த மாதிரி நம்ம தெளிவா படிச்சுக்கணும். முதல் சென்சஸ் ஃபுல்லா எடுத்தது 81 தான். இப்ப இந்த 1ன்னு முடியுது இல்லையா? ஸோ அடுத்தடுத்த 10 வருஷம்னு கணக்கு பண்றாங்க. சரி, 10 வருஷத்துக்கு ஒரு தடவை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதனாலதான் பாத்தீங்கன்னா இன்னை வரைக்கும் வந்து சென்சஸ் முடியறது எல்லாமே இந்த 1 1 10 வருஷமா வரும். ஸோ 81 91 அப்படியே ஒண்ணு ஒன்னா வந்திருக்குது. சரியா? ஸோ இப்போ நம்மளுடைய லாஸ்ட் சென்சஸ்ங்கிறது 2011ல வந்தது. அந்த டேட்டாவை நம்ம பார்க்க போறோம். ஸோ 21 வந்து வர வேண்டியது இன்னும் வரல. நான் சொன்ன மாதிரி இது வரைக்கும் வந்து டோட்டலா எண்ணி பாத்தீங்கன்னா 10 10 வருஷமா 15 தடவை வந்து சென்சஸ் எடுத்திருக்கிறாங்க. ஸோ யாரு எடுத்தா, எந்த வருஷம் எடுத்தாங்க, எத்தனை தடவைக்கு வருஷம் அப்படிங்கிறது. சரிங்களா? இதுல ஒன்றும் உங்களுக்கு கன்ஃபியூஸ் இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஸோ அதே தான் நான் இங்க தமிழ்லையும் கொடுத்துருக்கேன். ஸோ நம்மளோட கிளாஸஸும் இதே மாதிரி தான் இருக்கும். நீங்க பயப்படவே தேவையில்லை. பைலிங்குவலா தமிழ் அண்ட் இங்கிலீஷ் ரெண்டுலையுமே கொடுத்துருவாங்க. எல்லா சப்ஜெக்ட்டுமே இதே மாதிரி தான் இருக்கும். சரிங்களா? ஸோ அப்போ வந்துட்டு அந்த முழுமையான மக்கள் தொகை கணக்கெடுப்புங்கிறது 1881ங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ 15 முறைங்கிறதும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா 11 டேட்டால சின்ன முக்கியமான விஷயங்கள்லாம் நம்ம சொல்றோம். ஸோ முத தடவை, ஏன்னா இதுதான் லாஸ்ட் அப்படிங்கிறதுனால இதை பத்தி கொஞ்சம் டீட்டெயிலா நம்ம படிக்க வேண்டியது இருக்கு. சரிங்களா? ஸோ அப்போ பாத்தீங்கன்னா 31 மார்ச் 2011ல நம்ம இது வந்து யார் எடுப்பாங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் எடுப்பாங்க. அப்போ ஹோம் செக்ரட்டரி வந்து சொல்றாங்க. பிளஸ் யார்கிட்ட சொல்றாங்கன்னா இந்த சென்சஸ்க்குன்னு சொல்லிட்டு ஒரு கமிஷனர் இருக்காரு. சரிங்களா? So register general and census commissioner of இந்தியான்னு சொல்லிட்டு அவர்கிட்ட சொல்லி நம்ம வந்து இதை ரிலீஸ் பண்றாங்க. சரிங்களா? ஸோ இது வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா 15th already சொன்னேன். இன்னொரு ஒரு டேட்டா கேட்பாங்க, இண்டிபெண்டன்ஸ்க்கு அப்புறமா, சுதந்திரத்துக்கு அப்புறமா எத்தனாவது சென்சஸ் அப்படிங்கிறதும் கேட்பாங்க. அதே தான் இங்கேயும் கொடுத்துருக்கேன், நான் தமிழ்லையும் காட்டிடுறேன். சரியா? ஸோ அப்போ வந்துட்டு வெளியிட்டுட்டு இது எத்தனாவதுன்னு கேட்பாங்க. ஸோ 7வது கணக்கெடுப்பு. 17 ஞாபகம் வச்சுக்கணும், 7வது ஞாபகம் வச்சுக்கணும். ஒருவேளை மறந்துட்டீங்கன்னா நீங்க ஒண்ணு ஒண்ணா உட்காந்து கவுண்ட் பண்ணி தான் சொல்லணும். இதெல்லாம் கேட்க மாட்டாங்க அப்படின்னு மட்டும் நினைக்காதீங்க, கேட்டிருக்காங்க. அதே மாதிரி அந்த சென்சஸ்க்குன்னு ஒரு மோட்டோ நம்ம இப்ப பாக்குறோம் இல்லையா? ஸோ வேர்ல்டு என்வரான்மெண்ட் டேன்னு வருது, நம்ம சமூக நீதி நாள்னு வருது. எல்லா நாளுக்கும் நம்ம என்ன வைக்கிறோம், ஒரு தீம், கருப்பொருள் வைக்கிறோம் இல்லையா? அந்த மாதிரி இதுக்குன்னு ஒரு தீம் மாதிரி ஒண்ணு, குறிக்கோள் மாதிரி வைக்கிறாங்க. என்ன வைக்கிறாங்க? நமது மக்கள் தொகை கணக்கெடுப்பு நமது எதிர்காலம்னு. ஸோ இதெல்லாம் இங்கிலீஷ்ல கொஞ்சம் பாத்துக்கிட்டீங்கன்னா பெட்டரா இருக்கும். ஏன்னா உங்களுக்கு ஆப்ஷன்லயும் சில சமயம் இங்கிலீஷ்ல தான் கொடுத்துட்றாங்க. இதனால நான் தமிழ் படுத்தியும் கொடுத்துருக்கேன். அவர் சென்சஸ் அவர் ஃபியூச்சர் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு அதோட மோட்டோ. சரிங்களா? அந்த கமிஷனர்னு ஒருத்தர சொன்னேன் இல்லையா, register general and census commissioner, அவரோட பேர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சந்திரமௌலி. இந்த பேரை ஈஸியா ஞாபகம் வச்சுக்கலாம் நீங்க. மௌனராகம் படத்துல வரும் இல்லையா? சோ அதை ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா கூட கார்த்தி வாய்ஸ்ல அப்படியே உங்களுக்கு எக்ஸாம் ஹால்லயே கேட்கும். சரிங்களா? சோ சந்திரமௌலி அப்படிங்கிறவர் வச்சிருக்காரு. அப்போ இப்ப யார் இருக்காங்கிறதையும் நான் உடனே கொடுத்துட்டேன். சோ அப்ப யார் இருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு சைலேஷ். சரிங்களா? ஸ்ரீ சைலேஷ் அப்படிங்கிறவர் வந்து இருக்காரு அப்படின்றது. சோ இந்த மாதிரிதான் நீங்க ஒரு பழைய டேட்டா படிக்கிறீங்கன்னா கரண்ட்டையும் சேர்த்து படிச்சுக்கிட்டா உங்களுக்கு ஈஸியா இருக்கும். இந்த மாதிரிதான் நம்ம கரண்ட் அஃபேர்ஸ்லயும் வந்து சொல்லிக் கொடுப்போம். சரிங்களா? சோ மொத்த பாப்புலேஷன் அதுபடி வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணு இப்படி படிச்சுக்கோங்க, இல்ல ஃபுல்லா எழுதி படிச்சுட்டாலும் சரி. ஸோ 1.21 பில்லியன். அப்போ நம்மளுக்கு மில்லியனுக்கு பில்லியனுக்குலாம் வித்தியாசம் தெரியணும் என்னன்னு சொல்லிட்டு. அப்ப நம்ம எப்படி சொல்லுவோம், நம்மளோட இதுல சொல்லணும்னா 120 கோடி, 121 கோடி கிட்டத்தட்ட. சரிங்களா? அப்போ நம்ம வந்து வேர்ல்டுலயே இரண்டாவது இடம். இதெல்லாம் நம்மளுக்கு நல்லா தெரியும். இன்னைக்கு நான் இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கேன் இந்த டைம்ல வந்து பாத்தீங்கன்னா யூஎனோட ரிப்போர்ட் வந்திருக்கு, ஐநாவோட ரிப்போர்ட் வந்திருக்கு. இன்னைக்கு ஹிந்து பேப்பர்ல உங்களுக்கு ஆர்டிகல் வந்திருந்தது. சரிங்களா? ஆல்ரெடி வேர்ல்டு பேங்க் இருக்காங்க இல்லையா, உலக வங்கி சொல்லியிருந்தாங்க. இன்னைக்கு யூஎன்னும் ஐநாவும் சொல்லியிருக்காங்க. இந்தியாவுடைய மக்கள் தொகை கணக்கெடுப்புங்கிறது கிட்டத்தட்ட 140 பிளஸ் சொல்லியிருக்காங்க. சரிங்களா? 140 கோடி தாண்டிடுச்சுன்னு சொல்றாங்க. அப்ப நம்ம தான் வேர்ல்ட்லயே ஃபர்ஸ்டா இருக்கிறோம். ஏன்னா சைனாவுடைய குரோத் ரேட், வளர்ச்சி வீதம்ன்றது ரொம்ப குறைஞ்சிடுச்சு. ஆனா இப்போதைக்கு உங்களுக்கு நான் கன்ஃபியூஸ் பண்ண விரும்பல, கிளாஸ்லயும் நான் தான் சொல்லியிருப்பேன். இப்போ உங்களுக்கு ஒருவேளை கொஸ்டின் கேக்குறாங்க, இந்தியா வந்து பாப்புலேஷன்ல எத்தனாவது இடம்னு கேட்டா இரண்டாவது இடம் தான், அதுல எந்த மாற்றமும் இல்லை. சரிங்களா? ஏன்னா நம்மளுக்கு இந்தியன் கவர்மெண்ட் இந்த இதே மாதிரி வந்து கணக்கு சொன்ன பிறகுதான் நம்ம வந்து அதை ஒத்துப்போம். சரிங்களா? சோ அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த குரோத் ரேட்டுன்னு சொல்லுவாங்க, பத்தாண்டு வளர்ச்சி அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா நம்ம சொல்றோம் இல்லையா, 10 வருஷத்துக்கு ஒரு தடவை தானே எடுக்கிறோம். அப்ப அந்த பத்தாண்டு வளர்ச்சி அப்படிங்கிறது 17.64% இருந்திருக்கு. சரிங்களா? கிட்டத்தட்ட 17% வந்து நம்ம ஒரு 10 வருஷத்துக்கு ஒரு தடவை வந்துட்டு வளர்ந்திருக்கோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. சரியா? சோ அதே தான் இங்கேயும் இருக்கு. சைலேஷ், அதுக்கப்புறம் சந்திரமௌலி, அதுக்கப்புறம் 1 பில்லியன், அதுக்கப்புறம் இது. சரியா? சோ அடுத்து வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த இப்ப நான் பேசினேன் இல்லையா, பாப்புலேஷன் குரோத் ரேட் அப்படின்னு பேசினேன் இல்லையா, குரோத்ன்னு சொன்னேன்ல, வளர்ச்சி வீதம் சொன்னேன்ல. நம்ம கிளாஸ்ல அட்டன் பண்ணவங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும், நான் வந்து ரொம்ப நீட்டாவே குரோத்னா என்ன, டெவலப்மெண்ட்னா என்ன எல்லாத்தையுமே ரொம்ப தெளிவா புரியுற மாதிரி சொல்லியிருப்பேன். ஸோ இது எல்லாமே வந்து நம்ம கிளாஸ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். ஸோ குரோத்னா வந்துட்டு உங்களுக்கு இந்த மாதிரி வந்து ஒரு குறிப்பிட்ட சிறிய காலத்துல சின்ன சின்ன டைம்குள்ள நடக்கிறது அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். சரியா? இந்த சென்சஸ் டேபிள் தான் எல்லாமே உங்க புக்ல இருந்து தான் எடுத்து கொடுத்துருப்பேன். ஏன்னா இது நம்ம யூடியூப்ல போடுறதுனால கான்டென்ட் இஷ்யூ வரும். அதனால நம்ம மோஸ்ட்லி புக்ல இருக்கிற டேட்டாவை தான் எடுத்து கொடுத்துருப்போம். சரிங்களா? ஸோ இதெல்லாம் நான் வந்து சென்சஸ்லாம் இப்போ நீங்க படிக்கணும்னு நினைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 11th புக்ல இருக்கும், அப்புறம் அங்கங்க கொஞ்சம் இருக்கும். ஸோ இதுக்கு பதிலா என்ன பண்ணலாம்னா, நீங்க இப்ப நம்ம ஹைடெக்லயே வந்து பாத்தீங்கன்னா புக்ஸ் மட்டுமே கூட நீங்க வாங்கிக்க முடியும் ஆன்லைன்ல. ஸோ எப்படி கொடுத்துருப்போம்னா, இப்ப இந்த எக்கனாமி படிக்கிறீங்க, யூனிட் 5 படிக்கிறீங்கன்னா உங்களுக்கு ஒரே புக்கா வந்துரும். அந்த புக்லயே எங்கெங்கெல்லாம் ஸ்கூல் புக்ல இருக்கோ பிளஸ் வந்து எக்ஸ்ட்ராவா என்ன தேவையோ அதையெல்லாம் ஒரே இடத்துல கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நீங்க அகாடமி நம்பர் நான் லாஸ்டா சொல்றேன், இந்த வீடியோ கீழேயும் போட்டிருப்பாங்க, நீங்க கால் பண்ணி அதை கூட மட்டுமே கூட வாங்கிக்கலாம். சரிங்களா? ஓகே. ஸோ அப்போ புக்லேயே இது கொடுத்துருக்காங்க. என்ன ஃபர்ஸ்ட் நம்ம வந்து 1901லேருந்து மட்டுமே கொடுத்துருக்காங்க. அதுக்கு முன்னாடி எல்லாம் பெருசா அவங்க வந்து கொடுக்கல. ஸோ அப்போதைக்கு ஃபர்ஸ்ட் டைம்ங்கிறதுனால குரோத் ரேட் இருக்காது. அதுக்கப்புறமா அப்படி வளர்ந்துட்டே வருது. இந்த இயர்லாம் பாருங்க நெகட்டிவாலாம் இருக்கும். நான் அதெல்லாம் என்னென்னு சொல்றேன். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அப்படியே ஏறும் இறங்கும் இந்த மாதிரி இருக்கும். ஆனா அதுக்கப்புறம் ஒரு கிட்டத்தட்ட நம்ம சுதந்திரத்துக்கு அப்புறம்னு பாத்தீங்கன்னா முதல் சென்சஸ் இதுதான் 1951. நம்ம இப்பதானே சொன்னோம் 7 தடவைன்னு, நீங்க கவுண்ட் பண்ணீங்கன்னா 7 தடவை வந்திருக்கும். சரிங்களா? அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நம்மளுடைய வளர்ச்சி விகிதம்ங்கிறது பாசிட்டிவா தான் இருக்கும், ரொம்ப ஜாஸ்தியாவே வளர்ந்துட்டு வந்திருக்கும். சரிங்களா? சோ அப்ப இதெல்லாம் நீங்க சும்மா பாத்துக்கோங்க. நீங்க என்ன பண்றீங்கன்னா ஃபர்ஸ்ட் இருந்துச்சு இல்லையா அந்த குரோத் ரேட்டை சும்மா பாத்துக்கோங்க. இப்ப லேட்டஸ்டா வந்து இருக்கக்கூடிய டிஃபரன்ஸையும் நீங்க வந்து பார்த்து வச்சுக்கோங்க. அப்ப 2001ல 102 கோடி இருந்திருக்கு. சரிங்களா? சோ அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா 2011ல எவ்வளவு ஆயிருக்குன்னு பாத்தீங்கன்னாக்கா 121 கோடி வந்திருக்கு. அப்ப அவங்க என்ன சொல்றாங்க, ஆவரேஜா அந்த சராசரி ஆண்டு வளர்ச்சிங்கிறது 1.66 இருந்திருக்குன்னு சொல்றாங்க. அது இல்லாம இந்த நான் முன்னாடி காமிச்ச மாதிரி பத்தாண்டு வளர்ச்சின்னு கேட்டாங்கன்னா நம்ம என்ன சொன்னோம், 17.64ன்னு சொன்னோமா? அந்த நம்பரோட ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா இது எல்லாமே உங்களுக்கு கேள்வியா கேக்குறாங்க. சரிங்களா? சோ இதை வச்சு ஒரு சின்ன டேட்டா, இந்த டேட்டாவும் அடிக்கடி கேட்டிருக்காங்க. சோ இப்ப நான் சொல்றதெல்லாம் பொய்யா உண்மையா அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா நீங்க எங்க போகணும், ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பருக்கு போகணும். சரிங்களா? ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் போயிட்டு நீங்க டவுன்லோட் பண்ணி பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி என்ன கேட்டிருக்காங்க, என்ன கொஸ்டின்ஸ் வருது, நம்ம வந்து கரெக்டான பாதையில போறோமா அப்படிங்கிறத நீங்க அதுல கண்டிப்பா தெரிஞ்சுக்க முடியும். சரிங்களா? ஸோ அதுவுமே பாத்தீங்கன்னா நம்ம ஹைடெக்கோட ஆப் இருக்கு. ஸோ நீங்க ஆப் ஃப்ரீயாவே டவுன்லோட் பண்ணி லாகின் பண்ணிக்கலாம். நீங்க எதுவும் பே பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஸோ அதுல இந்த மாதிரி ஃப்ரீ டெஸ்ட் எல்லாமும் நிறைய கொடுத்துருக்குறோம். சரிங்களா? அதையும் நீங்க அட்டன் பண்ணி பார்க்கலாம். ஸோ அதுல இந்த மாதிரி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் எல்லாமே போட்டிருக்கோம். ஸோ உங்களுக்கு ஒரே இடத்துல டக்குன்னு ஹேண்டியா வேணும்னா நீங்க அதையும் யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ அப்ப இந்த குரோத் ரேட் காமிச்சேன் இல்லையா, வளர்ச்சி விகிதம் அப்படிங்கிறது, அதை வச்சு ஒரு சில டேட்டா நம்ம இதுல சொல்றோம். என்னன்னு பாத்தீங்கன்னா, ஸோ இந்த நெகட்டிவ் குரோத் ரேட் வந்து இப்ப நான் காமிச்சேன் இல்லையா? ஸோ ஒரே ஒரு இடத்துல மட்டும் மைனஸ்ல இருந்ததுல. ஸோ 11 to 21 அந்த பத்தாண்டுல வந்து பாத்தீங்கன்னா அந்த டைம்ல என்ன இருந்திருக்குன்னா பெரிய பிரச்சனைகள், சரிங்களா? ஒரு நோய்கள், சரிங்களா? காலரா, பிளேக், அதுக்கப்புறம் வந்து நிறைய பஞ்சம். உங்களுக்கு தெரியும், அதுக்கு முன்னாடியே நம்மளுடைய இந்த மெட்ராஸ் பஞ்சம்லாம் ரொம்ப ஃபேமஸ் ஆனது இல்லையா? அந்த போட்டோஸ்லாம் நீங்க போய் கூகுள்ல பாத்தீங்கன்னா இருக்கும், நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு வந்து இருக்கும். ஐயோ இப்படியா இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி நம்மளுடைய ஊர் வந்து இருந்திருக்கும் அந்த அளவுக்கு வந்து. ஏன்னா பிரிட்டிஷ் வந்து கொள்ளடிச்சிட்டு போயிருப்பான் இல்லையா? சோ அதனால வந்து நம்மளுக்கு நிறையவே இருக்கும். அப்ப அந்த அந்த ஆண்டு என்ன சொல்றாங்கன்னா நிறைய இந்த மாதிரி நெகட்டிவா வந்ததுனால பெரும் பிரிவினை ஆண்டு அப்படின்னு சொல்றாங்க. அதனால என்ன ஆகுது, ஒரு பெரிய பிளவு மாதிரி ஏற்படுதுல. நல்லா ஒரு இருந்த ஒரு நாட்டுல மக்கள் தொகை வந்து நெகட்டிவ்ல போகுது, இது வந்து ஒரு நல்ல விஷயம் கிடையாது இல்லையா? நாடு நல்லா இல்லை அப்படிங்கிறது தெரியுது. அதனால என்ன சொல்றாங்கன்னா அந்த ஆண்டை வந்து 11 to 21. அப்ப வந்து இந்த இதுல கொஸ்டினா உங்களுக்கு எப்படி கேட்பாங்கன்னா 11 21 கொடுத்தா நீங்க போட்டுடலாம், இல்லைன்னா வருஷமா கேட்டாங்கன்னா 21 நீங்க சொல்லுவாங்க, சரிங்களா? ஏன்னா முடியிற ஆண்டை நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. 21 அப்படிங்கிறத என்னன்னு சொல்றாங்கன்னா பெரும் பிரிவினை ஆண்டு அப்படின்றத சொல்றாங்க. அதே மாதிரியே வந்து பாத்தீங்க அப்படின்னாக்க உங்களுக்கு 51 அடுத்தடுத்து பாத்தீங்க அப்படின்னாக்க 51ல என்னன்னாக்கா அந்த விகிதம் வந்து நிறைய இன்க்ரீஸ் ஆகுது, சரிங்களா? சோ அப்ப எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, சாரி நான் மாத்தி சொல்லிட்டு இருக்கேன், ஓகேவா? Okay, sorry. இப்ப என்ன அப்படின்னாக்கா உங்களுக்கு வந்து மக்கள் தொகை வந்துட்டு எதிர்மறையா இருந்தது அப்படின்னு சொன்னேன் இல்லையா? சோ அதனால இது பெரும் பிரிவினை ஆண்டுங்கிறத கரெக்டா சொல்லியாச்சு. அதே மாதிரி வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு அடுத்து இந்த மக்கள் தொகை அப்படிங்கிறது ஓரளவுக்கு கரெக்டா தான் சொல்லியிருக்கேன். நான் ஏன் கன்ஃபியூஸ் ஆனேன்னு தெரியல, கரெக்டா தான் சொல்லியிருக்கேன், சரியா? டக்குன்னு வேர்டிங்ஸ் பார்த்தோன்னே அப்படி சொல்லிட்டேன் போல, கரெக்டா தான் சொல்லியிருக்கேன், ஒன்றும் கன்ஃபியூஷன் இல்லை, சரிங்களா? இங்கிலீஷ்ல என்ன சொல்லுவாங்க அப்படின்னாக்கா கிரேட் இயர் ஆஃப் டிவைட் அப்படிங்கிறாங்க, சரிங்களா? சோ பெரிய பிளவுன்னு சொல்றோம் இல்லையா? தமிழ் மீடியம் தமிழ்ல பாத்துக்கோங்க, இங்கிலீஷ் மீடியம் இங்கிலீஷ்ல பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா வந்துட்டு உங்களுக்கு வந்து என்ன ஆகுது அப்படின்னாக்கா ஒரு நெகட்டிவ் குரோத்துக்கு அப்புறமா ஆகுது அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா 51லலாம் அந்த டிஃபரன்ஸ் அப்படிங்கிறது என்ன ஆகுது, நல்லா குறைய ஆரம்பிச்சிடுச்சு. ஜஸ்ட் 1.33 1.25 இந்த ரேஞ்சுக்குள்ளதான் வந்துட்டு இருக்கு அப்படிங்கறனால என்ன சொல்றாங்கன்னா சின்னதா தான் இருக்கு, இயர் ஆஃப் ஸ்மால் டிவைட் அப்படிங்கிறாங்க. சிறு பிளவு ஆண்டு அப்படிங்கிறாங்க. அங்க பெருன்னு சொன்னோம் இல்லையா, இங்க சிறு அப்படின்றத நமக்கு சொல்றாங்க, சரியா? சோ அப்ப 21க்கு அப்புறம் 51 ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த இயர்ஸ் எல்லாம் நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். இப்படி உங்களுக்கு மேட்ச் the ஃபாலோயிங்லயோ இல்லாட்டி இதுலயோ வந்து கேட்டுருவாங்க, அதுக்காக தான் இது, சரியா? அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னாக்க இன்னொரு ஒரு வருஷம் இருக்கு. அந்த வருஷம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா 61. இங்க வந்து என்ன ஆகுதுன்னா இப்ப வந்து என்னாச்சு, கூடுச்சு குறைஞ்சிச்சு, அதனால பெரும் சிறும்லாம் சொன்னோம் நம்ம. இப்ப என்ன ஆகுது அப்படின்னாக்கா உங்களுக்கு பயங்கரமா இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிக்குது, சரிங்களா? சோ எல்லாமே 1 பாயிண்ட்ல இருந்தது கிட்டத்தட்ட 2% வந்து வந்தோடனே இது என்ன சொல்றாங்கன்னா பாப்புலேஷன் எக்ஸ்ப்ளோஷன் அப்படின்னு சொல்றாங்க, சரிங்களா? மக்கள் தொகை வெடிப்பு அப்படிங்கிற அளவுக்கு சொல்றாங்க, சரிங்களா? தமிழ்ல பாத்தீங்கன்னா இத மக்கள் தொகை வெடிப்பு அப்படின்னு சொல்றாங்க.
உங்களுக்கு இது போனீங்கன்னா உங்க புக்ல இதெல்லாம் அப்படியே தான் இதே லைன் பை லைன் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. சரியா? எனக்கு கொஞ்சம் ஸ்லோவா இருக்கு ஸ்கிரீனு. ஸோ 1961 1961ல நம்ம என்ன சொல்லியிருக்கோம்னாக்கா மக்கள் தொகை வெடிப்பு ஆண்டு அப்படின்னு சொல்றோம். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு 2001, சரிங்களா, மில்லினியம்னு சொன்னோம் இல்லையா? ஸோ 2000 வருஷம்லாம் வரப்பெல்லாம் உலகம் அழிய போகுது அப்பெல்லாம் சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ அந்த 2001ஆம் ஆண்டு வந்து எடுத்தப்ப என்ன ஆகுதுன்னா நம்ம 100 கோடியை கிராஸ் பண்ணிட்டோம், 1 பில்லியனை கிராஸ் பண்ணிட்டோம் நம்ம. ஸோ அதனால அது வந்து ஒரு முக்கியமான ஆண்டு. சரிங்களா? ஸோ அது வந்து ஒரு முக்கியமான ஆண்டாவும் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா 2011 மக்கள் தொகை இப்ப நம்ம கடைசியா எடுத்தது இல்லையா, அதுல என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய இளைஞர்களுடைய மக்கள் தொகைங்கிறது ரொம்ப குறிப்பிட்ட அளவுக்கு அதிகமாயிருக்கு. யங்கர் ஜென்ரேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க, ஒர்க்கிங் பாப்புலேஷன் சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட வந்துட்டு ஒரு 15-16 வயசுல இருந்து ஒரு 60 வயசு வரைக்குமே உங்களுக்கு தெரியும் இல்லையா? ஸோ நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் அந்த வயசு வரைக்குமே எல்லாரும் ஒர்க் பண்ணுவாங்க. ஸோ அதுல வந்து பாத்தீங்கன்னா இவங்களதான் ஒர்க்கிங் பாப்புலேஷன் சொல்லுவாங்க. நிறைய நம்மளுக்கு நம்மளுடைய நாட்டுக்கு வளர்ச்சிக்கு உதவக்கூடிய மக்கள் இவங்க தான். ஸோ அவங்க வந்து அதிகமா இருக்கிறதுனால இதை மக்கள் தொகை மாறுதல் அப்படின்னு சொல்றாங்க. டெமோகிராபிக் டிவிடெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? மக்கள் தொகை மாறுதல்னு சொல்றாங்க. இங்கிலீஷ்ல டெமோகிராபிக் டிவிடெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? ஸோ அப்ப 2011 என்னன்னு கேட்டாங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு டெமோகிராபிக் டிவிடெண்ட் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் 2001 என்னன்னு சொல்றாங்க, 1 பில்லியன் வந்தது பாப்புலேஷனுக்கு எக்ஸ்ப்ளோஷனுக்கு அப்புறமா வந்ததுன்னு சொல்றாங்க. ஸோ மொத்தம் 4 வருஷம் நம்ம படிச்சிருக்கோம். ஓகேங்களா? 21, அதுக்கப்புறம் என்னன்னு பாத்தீங்கன்னா 51, சரிங்களா? அதுக்கப்புறம் என்ன பார்த்தோம், 61 ஒன்னு பார்த்திருக்கோம். அதுக்கப்புறம் 2001 பார்த்திருக்கோம். சரிங்களா? 2001க்கு ஒரு ஸ்பெஷல் சொல்லியிருக்கோம். அப்புறம் கடைசியா இருந்த 2011க்கு ஒரு ஸ்பெஷல் சொல்லியிருக்கோம். அவ்வளவுதான். ஸோ இது எல்லாமே புக்ல உள்ளது. அகெயின் அகெயின் கேட்டிருக்க விஷயத்த நம்ம சொல்லியிருக்கோம். இப்ப நீங்க எனக்கு டேட்டா தானே சொல்றேன்னு சொன்னீங்க மேம், இதே மட்டும் சொல்லியிருக்கீங்களேன்னு கேட்டா அடுத்த வீடியோ, ஏன்னா நம்மளோட டைம் வந்து நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு ரொம்ப ஷார்ட்டா உங்களுக்கும் போர் அடிக்காம சொல்லணுங்கிறதுக்காக ஷார்ட் ஷார்ட் வீடியோவா தான் போடுறோம். அடுத்த வீடியோவும் சென்சஸ் தான். அந்த 2011 சென்சஸ்ல முக்கியமான இது எல்லாத்தையுமே நான் உங்களுக்கு அப்படியே பாக்ஸோட போட்டே சொல்லியிருப்பேன். கண்டிப்பா அதையும் நீங்க பார்க்கணும். ஸோ நம்மளுடைய பேட்ச் நான் சொன்னேன் இல்லையா, ஸோ உங்களுக்கு இந்த கிளாஸஸ் எல்லாம் பிடிச்சிருக்கு. ஸோ இதை விட இன்னும் டீட்டெயிலா இது நான் உங்களுக்கு வந்து ஒரு ட்ரெய்லர் தாங்கிற மாதிரி தான் இருக்கும். ரொம்ப டீட்டெயில்டா இதை விட இன்னும் வந்துட்டு தமிழ் அண்ட் இங்கிலீஷ்ல ரொம்ப கம்மியான ஸ்டூடெண்ட்ஸ் தான் இருப்பாங்க. ஸோ நீங்க வந்து ஏதாவது வேணும்னாலும் நீங்க கேட்கலாம். ரொம்ப தெளிவா வந்து நீங்க புரிஞ்சுக்க முடியும். ஸோ உங்களுக்கு ஓகே அப்படின்னாக்கா நம்மளுடைய ஆன்லைன் கோர்ஸ்ல ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ 1, 2, 4 நீங்க எந்த எக்ஸாம் படிச்சாலும் சரி உங்களுக்கு 1 இயருக்கு வந்து இந்த கோர்ஸோட வேலிடிட்டி இருக்கும். டெய்லி வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா 6:30 to 8:30 உங்களுக்கு ஆன்லைன் டைரக்ட் லைவ் கிளாஸ் இருக்கும். சரிங்களா? ஒருவேளை உங்களால அந்த கிளாஸஸ் அட்டன் பண்ண முடியல அப்படின்னா உங்களுக்கு ரெக்கார்டிங்ஸை கொடுத்துருவாங்க. சரிங்களா? ஸோ ஆப்ல தான் இருக்கும். நீங்க எப்ப வேணாலும் போட்டு கேட்டுக்கலாம், எத்தனை தடவை வேணாலும் போட்டு கேட்கலாம். ஏன்னா நான் நிறைய அகாடமியில பார்த்திருக்கேன். ஸோ அது ஒரு தடவை தான் கேட்க முடியும், ரெண்டு தடவை தான் கேட்க முடியும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. இங்கே உங்களுக்கு அந்த வேலிடிட்டிக்கு கம்ப்ளீட்டா வந்து நீங்க பார்க்க முடியும். சரிங்களா? அதே மாதிரி புக்ஸ் சொன்னேன் இல்லையா? ஸோ கிட்டத்தட்ட வந்து தமிழ் மீடியம் வேணும்னா தமிழ் மீடியம், இல்லை இங்கிலீஷ் மீடியம் வேணும்னா இங்கிலீஷ் மீடியம், 16 புக்கு வந்து உங்களுக்கு கொடுத்துருவாங்க இந்த கோர்ஸ்ல. இந்த புக்கு மட்டும் வேணும்னாலும் வாங்கிக்கலாம். நான் சொன்ன மாதிரி இந்த நம்பருக்கு நீங்க கால் பண்ணி என்ன டவுட்ஸ் எதுனாலும், இல்ல சாம்பிள் புக் பார்க்கணும், இல்ல ஏதாச்சும் நீங்க வேணும்னாலும் கேட்டீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே சொல்லுவாங்க. அதே மாதிரி உங்களுக்கு டெஸ்ட்டும் இன்க்ளூடட். எவ்வளவு தூரம் நீங்க படிக்கிறீங்களோ, நான் சொல்லிட்டே இருக்கேன் பாத்தீங்களா, இந்த இதெல்லாம் நீங்க படிக்கிறது மட்டும் முக்கியம் கிடையாது. அதை நீங்க வந்து டெஸ்ட் போட்டு எவ்வளவு தூரம் நம்மளுக்கு ஞாபகம் இருக்குங்கிறத பாக்குறது ரொம்ப முக்கியம். ஸோ அந்த ஃப்ரீ டெஸ்ட்டுமே கிட்டத்தட்ட 500+ டெஸ்ட் வந்து உங்களுக்கு ஆப் மூலியமாவே கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் மென்டர் சப்போர்ட்டும் இருக்கும். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலோ எது இருந்தாலுமே உங்களுக்கு வந்து சொல்லுவாங்க. ஸோ நீங்க என்ன பண்ணலாம்னாக்கா ஃபர்ஸ்ட் கூகுள் பிளேல போயிட்டு இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணி என்னென்னலாம் ஃப்ரீ கான்டென்ட் இருக்கோ எடுத்து பாருங்க. உங்களுக்கு ஏதாவது சாம்பிள் வேணும்னாலும் இந்த நம்பருக்கு கால் பண்ணி கேளுங்க, சொல்லுவாங்க. ஸோ நீங்க பார்த்துட்டு உங்களுக்கு வந்து இந்த ஃபீஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே ஓகே அப்படின்னா நீங்க கேட்டுக்கலாம். சரியா? ஸோ அப்போ இந்த வருஷம் நம்ம கண்டிப்பா வந்து நம்மளுடைய ஒரு கனவான இந்த ஒரு கவர்மெண்ட் ஜாப் அப்படிங்கிறத வாங்குறோங்கிறதுல தெளிவா இருங்க. வேற எந்த டிஸ்ட்ராக்ஷன்ஸ்க்கும் போகாதீங்க. அதை மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அண்ட் வந்து நெக்ஸ்ட் இயர் உங்களுக்கு எலெக்ஷன்ஸ் இருக்கும். ஸோ வந்துட்டு நோட்டிஃபிகேஷன் வரலாம், லேட் ஆகலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். இந்த வருஷம் நம்ம கையில வந்துட்டு எக்ஸாம்ஸ் எல்லாம் இருக்கு. ஸோ அதை வந்து நம்ம நல்லாவே வந்து கொடுப்போம். அதுக்கப்புறம் ஒரு வயசும் போயிடும், அதையும் மறந்துடாதீங்க. ஸோ நம்மளுக்கு இந்த இயர் இதெல்லாம் பிரச்சனை இல்லை. நிறைய பேர் விட்டுட்டு அப்புறமா லாஸ்டா ஃபீல் பண்றாங்க. நீங்க இன்னும் இதுல யங்ஸ்டர்ஸ் எல்லாம் படிக்கிறீங்கன்னா சீக்கிரமா செட்டில் ஆயிட்டீங்கன்னா உங்களுக்கு சர்வீஸும் வந்து அதிகமா இருக்கும். நீங்க லைஃப்ல அடுத்தடுத்துன்றது உடனே உடனே நடக்கும். ஒண்ணு ஒண்ணு லேட்டாக லேட்டாக எல்லாமே லேட் ஆகும். சரிங்களா? ஸோ அதுதான். மற்றபடி உங்களோட சப்போர்ட்டை வந்து நீங்க காமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. ஏதாவது டவுட்ஸ் இல்லை ஏதாச்சும் நீங்க வந்து கேட்கணும்னாலும் வந்து சொல்லுங்க. ரொம்ப சின்ன சின்னதாக தான் கொடுக்குறோம், சின்ன சின்னதாக தான் கேள்விகளும் உங்களுக்கு இடையில இடையில கேட்குறேன். அதை ஒரு ஹோம்ஒர்க்கா எடுத்துக்கிட்டு நீங்க காமெண்ட் பண்ணுங்க. நான் ஏதாச்சும் டவுட்ஸ்னாலும் கிளியர் பண்றேன். சரிங்களா? ஸோ கண்டிப்பா எல்லா வீடியோஸையும் பாருங்க. இனி வரப்போற வீடியோஸும் பாருங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறந்துடாம பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து வந்துகிட்டே இருக்கும். சரிங்களா? ஸோ நம்ம இதோடைய அடுத்த சென்சஸ்ல முக்கியமான வீடியோஸை அடுத்த கிளாஸா நம்ம பார்க்கலாம். சரிங்களா? அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.